வெற்றிவேல் முருகன் கரோரா. எல்லாம் வல்ல பழனியுரிமை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடைய சரம் சம்சம் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பொண்ட மகா மந்திரத்தில் கௌமாரின் தத்து வரிசைப்படி பாடலன் எண்ணூத்தி ஒன்பது தருவூர் இசைகள் துவங்கும் வழுவூர் தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவர் திருவடியில் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா காமக்கடலில் ஆழாமல் யமசிக்கனில் பட்டு உழலாமல் தேவருடைய திருவடி நிழலில் இளைப்பாற அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். சிவநேசம் வர எம்பெருமான் அருளை நாடி பாடப்பெற்ற பாடல். பாடல் பார்க்கிற முன்னாடி தலத்தை பற்றி பார்ப்போம். இது வழுவூருங்கிறது ஒரு தேவார வைப்பு ஸ்தலம். மாயூரத்துக்கு தெற்கில் உள்ள இள இலந்தங்குடி ரயில்வே ஸ்டேஷனுக்கு மேற்குல கால் மைல் தொலைவில் உள்ளது. அஷ்டவீர தலங்குள்ள ஒன்று. தாருகாவன இடிகள் ஏவிய யானையை சிவபெருமான் கரிவுரி போர்த்தான்னு சொல்றோமே, அந்த சிவபெருமான் அந்த கரிவுரி சிவபெருமான் போர்த்து அருளிய தலம் இதுதான். இப்படி பல அற்புதமான அம்சங்களை உள்ளடக்கி இந்த தலத்துல பாடப்பட்ட திருப்புகழ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தனனாதன தானன தானன தனனாதன தானன தானன தனனாதன தானன தானன தனதானா என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். தருவூர் இசையார் அமுதார் நிகர் குயிலார் மொழி தோதக மாதர்கள் தனியா மயல் ஆழியில் ஆழவும் அமிழாதே தழலே பொழி கோர விலோச்சனம் எரிபாச மகா முனை சூலம் உள் சமனார் முகில் மேனி கடாவினில் அணுகாதே கருவூரிய நாடு முன்னூறு எழு மலதேகமும் ஆவலும் ஆசை கபடம் ஆகிய பாதக தீதர மிடிதீர கனிவீரிய போதமை ஞானமும் இயல் ஆர் சிவநேசமுமே வர கழல்சேர் அணி நூபுர தாழினை நிழல்தாராய். புருகூதன் மினாள் ஒரு பாலுற சிலை வேடுவர் மான் ஒரு பாலுற புது மாமையில் மீது அணையா வரும் அழகோனை புடுகார் பனிர் மூசிய வாசனை உரம் கால் அணி கோல மென் மாலைய புரிநூலும் உலாவு துவாதச புயவீரா மருவூர் குளிர் வாவிகள் சோலைகள் செளி சாலி குலாவிய கார்வயல் மக தாபத சீலமுமே புனை வளமூதூர் மகதேவர் புராரி சதாசிவர் சுதர் ஆகிய தேவசிகாமணி வழுவூரில் நிலாவிய வாழ்வருள் பெருமாள். தருவூர் இசையார் அமுதார் நிகர் குயிலார் மொழி தோதக மாதர்கள் தனியா மயில் ஆழியில் ஆழவும் அமிழாது. அதாவது தருவூர் இசையார் அப்படின்னா மரம் மூங்கிலில், அதாவது புல்லாங்குழலில் ஏற்படுகின்ற இசையார். தரு ஊர் குழல் இசையார், குழல் போல இசைபாட வல்லார். அமுதனையவர் குயிலார் நிகழ்மொழி, அதாவது குயிலார் நிகர்மொழி, குயிலின் குரலுக்கு ஒப்பான இனிய மொழியுடையவர்கள். தோதக மாதர்கள் வஞ்சகம் செய்யும் மாதர்கள். இவர் மீது உள்ள குறைபடாத காம இச்சை கடலில் ஆழ்ந்தும் ஆழாமல் ஆழ்ந்து அமிழாமல் அமிழ்ந்து போகாமலும். ரெண்டாவது அடி தழலே பொடி கோர விலோச்சனம் எரிபாச மகாமுனை சூலம் உள் சமனார் முகில் மேனி கடாவினில் அணுகாது. நெருப்பையே பொழிகின்ற பயங்கரமான கண்கள், எரிந்து வீசப்படும் பாசக்கயிறு, விசேஷமான முனைகளை நுனை நுனியை உடைய சூ சூலம் உள் இவைகளை உடைய அல்லது முள் முனை சூலம் முள் போன்ற கூர்மையுடைய சூலம் உடைய யமனார் கருமேகம் போன்ற நிறம் கொண்ட தன்னுடைய எருமை கடாவினின் மேல் ஏறி வந்து என்னை அணுகாமலும் கருவூறிய நாடு முன்னூறு எழுமல தேகமும் ஆவலும் ஆசை கபடம் ஆகிய பாதக தீதர மிடிதீர கனிவீரிய போதமை ஞானமும் இயல் ஆர் சிவநேசமும் எவர கழல் சேர் அணிநூபுர தாளினை நிழல் தாராய். அதாவது கருவூறிய நாடு முன்னூறு, கருவில் ஊறி நின்ற முன்னூறு நாள்களும் பின்பு எழுகின்றதான மலங்களுக்கு இடமான தேகமும் ஆவலும் ஆசை ஆசை ஆவலும் பொன்னாசை முதலான மூவை ஆசைகள் மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசைகளும் கபடமாகிய பாதக தீது வஞ்சகத்தால் ஏற்படும் பெரும் பாவ தீமைகள் அற்றுப்போகும் வறுமை தொலைவும் கனி இனிமை மிக்க அல்லது முதிர்ந்த அறிவும் மெய்ஞானமும் தகுதிமிக்க சிவநேசமும் எனக்கு உண்டாக கழலும் அதனோடு சேர்த்துள்ள சேர்ந்துள்ள அழகிய அல்லது ஆபரணமாம் சிலம்பும் கொண்ட உன்னுடைய தாழ் இணைகளை அல்லது தாழினை நீழலை எனக்கு தந்தருள்கன்னு வேண்டுகிறார். என்ன ஒரு அற்புதமான வேண்டுதல். ரெண்டாவது பகுதியில புருகூதன் மின்னாள் ஒரு பாலூர் சிலை வேடுவர் மான் ஒரு பாலூர் புது மாமையில் மீது அணையா வரும் அழகோடு. அதாவது இந்திரனுடைய மின் ஒத்த மகள் தேவசேனை ஒரு பக்கம் விட்டிருக்க, வில்லேந்தி வேடர்மான் வள்ளியம்மை ஒரு பக்கம் விட்டிருக்க, புது மாமையில் அதிசயத்தக்க அல்லது எழிலுடைய சிறந்த மயில் மீது அணைந்து ஏறி வரும் அழகனே. புழுகார் பனீர் மூசிய வாசனை உரம் கால் அணி கோல மென் மாலைய புரிநூலும் உலாவு துவாதச புயவீரா. புனு சட்டம் நிறைய நிறைந்த பன்னீர் இவை நெருங்கக்கூடிய வாசனை உள்ள மாலையை உடையவனை. உரகாலணி கோலமென் மாலை, அதாவது உரம் கால் மார்பிடத்தை அல்லது மார்பிலும் திருவடியிலும் அணிந்துள்ள அழகிய மெல்லி அழகிய மெல்லிய மாலையனை மாலையை உடையவனை. முப்புரி நூல் புன் அதாவது பூநூல் அச அசைகின்ற துவாதச பனிரெண்டு புயங்கள் கொண்ட வீரனை. மருவூர் குடிர் வாவிகள் சோலைகள் செடி சாலை குலாவிய கார்வயல் மக தாபத சீலமுமே புனை வளமூதூர் மகதேவர் புராரி சதாசிவர் சுதராகிய தேவசிகாமணி வழுவூரில் நிலாவிய வாழ்வருள் பெருமாளே. வாசனை குளம் குளிர்ந்த குளங்கள் சோலைகள் செழிப்புள்ள நெல் தழைத்துள்ள கார் வயல் அழகிய அல்லது பசுமை காட்டும் வயல்கள் புனை சேர்ந்துள்ள வளமூதூர் வளப்பமுடைய பழைய ஊர் மகதாபத சீலமுமே புனை வளமூதூர் விசேஷமான தாபதம் முனிவர் வாசங்களை கொண்ட அழகினுடைய வளப்பம் நிறைந்த பழைய ஊராகிய வழுவூரில் பெருமாளே மகாதேவர் புறத்தை எரித்தவர் சதாசிவராகிய சிவனுடைய பிள்ளையாகிய தேவசிகாமணியை வழுவூரில் விட்டிருந்து அடியார்க்கு வாழ்வருளும் பெருமாளே தாழினை நிழல் தாராய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இப்ப இந்த பாடல தருவூர் இசை, தருண மரம் மூங்கில் ஒரு வகை இசைப்பாட்டு. அடுத்தது கனிவீரிய போதமை ஞானமும் இயலார் சிவநேசமுமே வர கழல் சேரணி நூபுர தாழின்னு நிறுத்தாரு. இந்த அடி மிக மிக நயமானது. ஆனால் அடியார்கள் மனப்பாடம் செய்ய வேண்டிய அடி. இந்த பாடலே அழகிய பாடல், மனப்பாடத்துக்குரிய பாடல். அதுல இந்த அடி உள்ளத்துல வச்சு தினமும் அசைப்போட வேண்டிய அடி. கனிவீரிய போதமை ஞானமும் இயலார் சிவநேசமுமே வர கழசேர் அணி நூபுர தாழினை நிழல் தாராய் அப்படின்னு வேண்டிக் கொள்கிற பாடல். இந்த அடியை வந்து மனப்பாடம் செய்யணும். அடுத்தது புதுமை அப்படிங்கிறார். புது மாமயில், புதுமைனா எழில் அதிசயம். புதுமயில் ஊர் பரன் புராணம்னார் கந்த புராணத்தில் அவையடக்கத்திலே. புதிய மயில் ஏறு கந்தம்பர் திருப்போள். அடுத்தது புரிநூல். புரிநூல்னா பூநூல். பத்ம கரங்களும் செம்பன் நூலும் பர் திருப்போள். மணிப்பூ அகன்மாரமும் பைம்பொன் புரிநூலும் பார் கந்தர் கலிவெண்பால ஐம்பத்தி நாலு அடியில் அந்த அடியைத்தான் அந்த இதைத்தான் அந்த பூநூலை தான் இங்கே சொல்றார். இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த அற்புதமான பாடல். இப்ப தருவூர் இசையார், தருண மரம், இங்க மூங்கில் மரத்தை குறிச்சது. மூங்கிலால் ஆன புல்லாங்குழலின் ஓசை மிக இனிமையுடையது. குழல் இனிதும் பார் வள்ளுவர். அது இல்லாம தருங்கிறது ஒரு வகையான இசைப்பாட்டை குறிக்கும் இப்படின்னு சொல்லலாம். இனிமையான குரலை உடையவர் மாதர்கள். அமுது ஆர் நிகர் குயிலார் மொழி. அமுதார் மொழி அப்படின்னு குயில் நிறுத்த மொழின்னு வச்சுக்கணும். தோதக மாதர்கள், தோதகம்னா வஞ்சகம். அருள் கருதாது பொருள் கருதி இருப்பவர் பொதுமாதர். பொருளுடைய வஞ்சித்து வஞ்சித்து கவர்பவர்கள். அடுத்தது தனியா மயல் ஆழியில் ஆழமும் அமிழாது. தனி ஆ மயல் என்றும் குறையாத காம மயக்கம் சார். ஆழினா ஆழம் நிறைந்தது, அதான் ஆழி. காம வயப்பட்டவர்களை பெருத்த இன்பத்தில் ஆழ்த்துவது போல அமைந்து மீளாத துன்பத்தில் ஆழ்த்துவதால காம மயலுக்கு ஆழினார். காமக்கடல்னாரே வள்ளுவர். காமக்கடல் மண்ணும் உண்டே அது நீந்தும் ஏம புனை மண்ணும் இல்லும்பார் வள்ளுவர். வெங்காம சமுத்திரம்பார் அடியார் கந்தரலங்காட்டில். காமக்கடலை கல்வி பெருக்காலும் செல்வ பெருக்காலும் போக யோக முயற்சியாலும் முதிர்ச்சியினாலும் அறிவின் மிகுதியாலும் கடக்க முடியாது சார். காம இச்சை யாரையும் வளைத்து பிடித்து பதைக்கு பதைக்கு வதைக்கும். அதனாலதான் கந்தரனார் சொன்னார், கிளைத்து புறப்பட்ட சூர் மார்புடனே கிரி ஊடுருவ துளைத்து புறப்பட்ட வேல்கந்தனே துறந்தோர் உலத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இழைத்து தவிக்கின்ற என்னை என்னால் வந்து ரட்சிப்பாயினர். பொட்டாக விற்பை பொருதகந்தா தப்பி போனது ஒன்றர் கெட்டாத ஞான ஞான கலை தருவாய் இரும் காமவிடாய் பட்டார் உயிரை திருகி பருகி பசிதணிக்கும் கட்டாரி வேல்விழியார் வழக்கே மனம் கட்டுண்டதுன்னார். காமன் எரித்த கண்ணுதல் பெருமான் அருளாலும் அவரையே ஒத்த எந்த கந்தவேல் அருளாலுமே காமக்கடலை கடக்க முடியும். எனவே முருகப்பெருமான் அருளால் தான் காமக்கடலை கடக்க முடியும், கடந்ததாக அறிவிக்கிறார் அழிகிறார். கடத்தில் குரத்தி பிரான் அருளால் கலங்காத சித்த திடத்தில் புனையனை யான் கடந்தேன் சித்திரமாதர் அல்குல் படத்தில் கழுத்தில் படுத்த செவ்வாயில் பனையில் உந்தி தடத்தில் தனத்தில் கிடக்கும் வெங்காம சமுத்திரம் என்ன. அடுத்தது தழலே பொழி கோர விலோச்சனம் எரி பாசம் மகா முனை சூலமுள் சமனார் முகில் மேனி கடாவினில் அணுகாது. யமனுடைய கண்கள் கோபத்தால் சிவந்து இருக்கும். அப்படின்னால தழலே பொழி கோர விலோச்சனம். பாசம்னா கயிறு. யமனார் புண்ணியம் செய்பவரிடத்தும் சாந்தமுடையவனாகவும் பாவியிடத்துல கோர வடிவுடையவனாகவும் கோபத்தோடு வருவான். பிராணவாயுவோடு சேர்த்து பாசக்கயிற்றால் கட்டி உயிரை இழுத்து உடம்பினின்று வேறுபடுத்துவான். அதனால அவனுக்கு பேர் கூற்றுவன். எல்லாவற்றையும் அடக்குவான், அதனால யமன். முடிவை செய்பவன், அதனால அந்தகன். வேகமோடு வருவான், அதனால சண்டகன் அப்படின்னு பல பேர் அவனுக்கு. அவர் உயிரோடு முடிவு காலத்துல வந்து நிற்பார். முதலவினை முடிவில் இருபிறை எயிறு கயிறு கொடு முது வடவை விழி சுடல வரு கால தூதனும்பர் சீர்வாத வகுப்புல. சிறந்த உயிர்கள் பெற்ற யமனே வருவான். ஏனைய உயிர்கள் பெற்ற யம தூதர் வருவாங்க. சத்தியவானை பெற்ற அறக்கடவுளே வந்தார். இன்னும் த இன்னைக்கும் தகுதி உள்ள தகுதி உள்ளவருடைய பெரிய அதிகார நேரில் வந்து கைது செய்வாங்க. அது மாதிரி யமனுடைய வாகனமாய் எருமை பல்லாயிரம் அமாவாசையை வடிகட்டி பிழிந்து பூசியது போன்ற கருத்த நிறமும் ஆலகால விஷத்தை திரட்டி நீட்டி வைத்தது போன்ற கொம்பும் பார்த்த மாத்திரத்துல பச்சை மரமும் தீப்பிடிக்கிறபடி நெருப்பை பொடியும் கொடுமையான கண்களையும் உடையது. தமர குரங்குகளும் கார் இருள் பிளம்பு மெழுகிய அங்கமும் பார்வையில் கொடுத்தும் தழல் உமிழ் கண்களும் காளமொத்த கொம்பும் உள கத கடமாம்பார் அடியார் திருப்போல. யமன் முத்தலை சூழ்த்தி ஏந்தியவன், சூரியனுடைய புதல்வன், சிவபெருமானுடைய அருளானை தாங்கி வினை முடியில் வந்து உயிர்களை பற்றுவான். அந்த வகையில இளையர் அப்படின்னா மணமகனோ அரசனோ ஒரு குடிக்கு ஒரு மகனோ தயவுதாட்சியம் இல்லாம கடுமையோடு கொடுமையோடு வந்து இருப்பான். கருவூறிய நாடும் முன்னூறு எழுமட தேகம். அடுத்து உயிர்கள் தாம் செய்த நல்வினைகளால் புண்ணிய உலகாகிய ஒளி உலகையும் தீவினைகளால் நரக உலகமாகிய இருளுலகையும் அடைந்து இன்பத்துன்பங்களை நுகர்ந்து பின்னர் கலப்பான வினைப்பயனை நுகர்தல் பொருட்டு இறைவன் ஆணையால் விண்ணிருந்து மழை வழியாக இந்த பூ பூ உலகத்துக்கு வருது. காய் கனி மலம் நீர் தானியம் முதலவற்றை கலந்து நின்று அவற்றை உண்டு ஆன்ம நியதியின்படி சேர்ந்து அறுபது நாட்கள் கருவிலிருந்து பெண்டம் சேர்க்குது. இதெல்லாம் முன்னாடி படிச்சிட்டோம். எப்படி கரு உருவாகுது எல்லாமே நம்ம நிறைய படிச்சாச்சு. அதை கருத்து தான் சொல்றார். அடுத்தது ஆவலும் ஆசை. ஆவலித்தல்னா வளைத்தல். ஆசையானது உயிரை வளைத்து பிடிக்கிறது. ஆசையே பிறவிக்கு வத்தாது. இதை பற்றி நிறைய நம்ம படிச்சிட்டோம். உள்ள கழித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கீழ் காமத்திற்கு உண்டு. நிறைய இதுக்கு படிச்சாச்சு. அடுத்தது கபடமாகிய பாதக தீதர். கபடம்னா வஞ்சகம். ஐம்புலன்களும் ஆமாவை வஞ்சி ஆன்மாவை வஞ்சிக்கின்றன. அதாவது உலகமாகி சேரும் மாதிரி அதுல காலை விட்டா ஏற வழி இல்லை. பிரபஞ்சம் என்னும் சேற்றை கடிய வழிவிட்டவனார் அருணை வள்ளர் கந்தர்வகாட்டில். ஐம்புலன் வெளியே போய் இந்த ஆன்மா படுகிற பாடு சொல்லவே முடியாது. கொடிய ஐவர் பராக்கு அருள் வேண்டும், மனமும் பதிப்பருள் வேண்டும்னார்.
அடுத்தது மிடி தீர. மிடின வறுமை, நுகர்வதற்கு ஒன்றும் இல்லாமை, உயிரை பற்றியுள்ளது அறியாமை என்னும் வறுமை, உடலை பற்றியுள்ளது பொருள் வறுமை. அதனால ஔவையார் என்ன சொல்றா, கொடியது கேட்கின் நெடிய வெல்வேலோய் கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனும் கொடிது இளமையில் வறுமை, அதனும் கொடிது ஆற்றுணா தொழுநோய், அதனும் கொடிது அன்பிலா பெண்டிர், அதனும் கொடிது இன்புற அவர் கையில் உண்பதுதான். முடியா பிறவிக்கடல் புகார் முழுதும் கெடுக்கும் மிடியால் படியில் வதன விதனப்படார் வெற்றிவேல் பெருமாள் அடியார்க்கு நல்ல பெருமாள் அமணர்குலம் அடங்க பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகழ் புகழ்பவரேனர் கந்தரங்காட்டில். படிர் ஒழுக்கமும் மடமனத்து மடமனத்து உள படி பறித்து உடன் நொடிபேசும் பகடிகட்கு உளமகிழ மெய் பொருள் பல கொடுத்து அற உயிர்வாடா மிடி என பெரு வடவை சுட்டிட விதனமுற்றிட மிகவாழும் பிறகு கெட்டு அரு நரக விட்டு இரு வினை அற பதமருள்வாயம்பார் திருப்பூர்ல. ஒருவனுக்கு பொறுத்து கொள்ள முடியாத வறுமை வந்து சேர்ந்தா அவன் தகுந்த ஆடை அணிகள் இல்லாதனால உயர்ந்தோர் கூடியுள்ள சபைக்கு போவதற்கு நாணப்படுவான். அவன் முன்னே கொண்டிருந்த வேங்கை புலி போன்ற வீரத்தன்மையானது குன்றி போகும். அதனால பசி வந்துட அதனாலதான் பத்தும் போம்னாங்க. அதனால வறுமை மிக கூடியது. இதற்கு நம்ம நிறைய மேற்கோள்கள்லாம் நிறைய பல இடங்களில் படிச்சிருக்கோம். வறுமையாகிய தீயின் மேல் கிடந்து நெளியும் நீழ்புழு ஆயினேற்கு இறங்கி அருள் புரிவார் அருள்வாயினார் அறிவிலார் திருப்புகழ். கொடிது கொடிது வறுமை கொடிது ஔவையார். இன்மை இன்னாது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதுன்னார் வள்ளுவர். இன்மை என ஒரு பாவி மறுமையும் இம்மையும் என்று வரும்னார் வள்ளுவர். வறுமைன்னு சொல்லப்படும் பாவி ஒருவனை நெருங்கினா அவனுக்கு மறுமை இன்மையும் இன்மையும் இல்லாமல் போகும் நிலை வந்துடும். அருணை பெருமான் மிடி என்று ஒரு பாவினார் வள்ளுவர், இன்மை என ஒரு பாவினார். நல்லா சிந்திக்கணும். அடுத்தது கனிவி எம்பெருமானை தொழுபவர்களுக்கு எந்த வறுமையும் எந்த மிடியும் அணுகாது. அடுத்தது கனிவீரிய போதமை ஞானம். கனிவீரிய போதம்ங்கிறது முற்றி அறிவு. முற்றி அறிவின் பயன் உண்மை ஞானம். இயலார் சிவநேசம் இவர் உண்மை ஞானம் விளங்க சிவபக்தியும் விளங்கும் விளங்குமாறும். புருகூதன் மின்னாள் ஒரு பால் வர. புருகூதனா இந்திரன். மின்னாடுங்க சொல் மின்னாள் இடை குறைந்து வந்தது. இந்திரன் மகளாகிய மின்னல் கொடி போன்ற தெய்வயானை அம்மார் முருகப்பெருமானுடைய இடப்பாகத்துல இருக்கார். சங்கரி தன் மருமகளை சங்கு அரி தன் மகளை சங்கரிக்கும் சங்கரனை மாமன் எனும் தையலை வெங்கரி தந்திடு பிடியை விண்ணவர் கோன் சுதையை விண்ணவர்கள் பணிந்து ஏத்தும் விண்ணுலகத் அணங்கை பைங்கழு நீர் வெளியாளை பைங்கழு நீர் நிறமே படைத்தாளை கைங்கழு நீர் செங்கரம் கொண்டவளை செங்கமலை தரும் அமுதை கந்தரிடத்தமரும் தேவயானை தொழுது திருவருள் பெற்றுடுவாம்பார். அடுத்தது சிலைவேடுவர் மான் ஒருபார் ஒரு பாலோர மானின் வயிற்றுதித்து வில்லை கையில் ஏந்தி போரிடும் வேடுவர் புறத்தில் வளர்ந்த வள்ளியம்மையார் வலதுபுறத்தில் விளங்குகிறார். மாதேவனார் மாதவனாய் மாதவம் செய்திருந்தும் வனமானாய் வந்தெதிர்ந்த மலர்மானை புணர பூதல மங்கையர் உருவாய் அவதரித்து வள்ளி பொறுப்புரையும் பொறுப்பர்மனை விருப்பமுடன் வளர்ந்து தீதகலும் திணைகாத்து வேங்கை உருவெடுத்த செவ்வேளை அவ்வேளை சேர்ந்து இருக்கை கோளும் காதல் உணர்ந்து காதல் காதலுடன் புரிந்து இறைவன் வலப்பாகத் தமரும் கண்ணியனும் வள்ளி கடல் உண்ணி வழுத்திடுவாம்பார்.
இறைகதித்த சூர் முதலை இருப்ப அரணே இளையோன் ஆன ஆற்றா ஆற்றான் முறைகதித்த இருசுடரே முகத்து விழி என தெரிக்கும் முறைமை ஏய்ப்ப நரைகதித்த மலர்கழுநீர் நளினம் அவன் விழி அருகு நலக்கை ஏந்தி நிறைகதித்த உளத்தோடு இடம் வளர் அமர்ந்த மாதர் பதம் நினைத்தல் செய்வார். திருத்தணிகை பாடல். அடுத்தது புதுமா மயில் மீது அணையா வரும் அழகோ அழகோனை. புதுமைனா எழில் அதிசயம், அதிசயத்தக்க அழகுடைய மயில் மீது அம்மையார் இருவரையும் அணைத்தபடி முருகப்பெருமான் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். மறு ஊர் குடிர் வாவிகள் சோலைகள் செடி சாலி குலாவிய கார்வேல் மருண மனம் சாலினா நெல் மகா மகதாபத சீலமுமே புனைவட மூதூரில் வழுவூரில் நிலாவிய வாழ்வருள் பெருமாள். மகம்னா வேள்வி, தாபதம்னா தவம். வேள்வி தொழிலும் தவ வாழ்வுமே தமது ஒழுகலா ஒழுகல் ஆறாக கொண்ட அடியவர்கள் வாழ்கின்ற வளம் பொருந்திய பழம் பொருந்திய திருத்தலமாகிய வழுவூரில் விட்டிருந்த அடியார்களுக்கு வாழ்வினை அருள்பவர் முருகப்பெருமான். அந்த தலத்து பெருமான்ட்ட கேட்டுக்கிற பாடல் தான் இந்த பாடல். இந்த தலத்துடைய இறைவன் பெயர் வந்து வீரட்டேஸ்வரர், கீர்த்திவாசர், கஜசங்கரர். இறைவி பெயர் வந்து பாலகுராம்பி, இளங்கிளை நாயகி. முன்னாடி சொல்றது தாருகாவனத்து முனிவர்கள் இறைவனுக்கு எதிராக செய்த அபிசார வேள்வியில தோன்றிய யானை இறைவன் பால் ஏவிட பெருமான் அந்த யானையை அழித்து அதன் தோலை உரித்து போர்வையாக கொண்டு அருளிய வீரச் செயல் நிகழ்ந்த திருத்தலம். இந்த வழுவூர் வீரட்டம் அட்டவீர வீரட்ட தலங்கள்ல ஒண்ணு. இந்த தலத்து பெருமான்ட்ட வேண்டுகிறார், முருகா, காமக்கடலில் ஆழாமல் யம சிக்கினில் படாமல் தேவருடைய திருவடி நிழலில் இளைப்பாற அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடிக்கு சமர்ப்பிப்போம். வழுவூர் அமர் பெருமான் திருவடிக்கு சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா.